எந்த துன்பம் வந்த போதும் துணிந்து நில்லு, எந்த நாளும் தோல்வி இல்லை என்று சொல்லு. இறையின் மறையும் நபியின் மொழியும், இறையின் மறையும் நபியின் மொழியும் இருக்கும்போது உனக்கு கவலை இல்லை, இல்லை, இல்லை.
நம்முடைய நாட்டங்கள், தேட்டங்கள், நம்முடைய உள்ளத்திலே உள்ள குமுறல்களை எல்லாம் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிந்தவர்கள் அல்ல. அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நம்முடைய மனைவிக்கு கூட தெரியாது. அருகாமையிலே படுத்து இருக்கக்கூடிய மனைவிக்கு கூட நாம் உள்ளே என்ன நினைத்திருக்கின்றோம் அல்லது நம்முடைய உள்ள ஓட்டத்திலே என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று தெரியாது. ஆனால் அல்லாஹுவிற்கு தெரியும். அல்லாஹுவிற்கு தெரியும் நாம் உள்ளே என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் அல்லது நாம் எதை நினைக்கின்றோம், எதை நமக்கு தர வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹுவை முற்றிலும் சார்ந்திருப்போம், அல்லாஹுவை சார்ந்திருப்போம். அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்வோம். உலகம் அத்தனையும் நம்மை கைவிட்டாலும் அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்ற எண்ணத்திலே நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அய்யூப் நபிக்கு எப்பேற்பட்ட வாழ்வுக்கு பிறகு ஒரு சந்தோஷமான வாழ்வை கொடுத்தானோ அதுபோன்று நமக்கும் தருவான். உலகத்திலே எத்தனை இக்கட்டிற்கு பிறகும் சந்தோஷத்தை தருவ சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் முடியாது. அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் முடியாது. உலகத்திலே சோதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் வந்து கொண்டே இருந்தாலும் அந்த கவலைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கக்கூடிய சக்தி அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதைத்தான் அய்யூப் நபி வரலாறு நமக்கு எடுத்து சொல்கிறது. இப்ப ஷைத்தான் அய்யூப் நபி இப்படித்தான் கெடுக்கிறான். அவர் சந்தோஷமா இருந்தார். எப்படின்னு கேட்டா அவரை மாதிரி உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தர், பணக்காரர் யாருமே கிடையாது. ரெண்டாயிரம் ஒட்டகம் ஒரு மனுஷன்ட்ட இருக்குமா? ரெண்டாயிரம் ஒட்டகம் வச்சிருந்தா எவ்வளவு பெரிய ஆளு. ரெண்டாயிரம் ஒட்டகம் மட்டும் இல்ல, ரெண்டாயிரம் ஒட்டகம், குதிரை, ஆடுகள், மாடுகள், இதெல்லாம் ஆயிரக்கணக்கானது. நூறு இருநூறுலாம் கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கா அவர் பண்ண வச்சிருக்கிறாரு. அப்ப அவர் எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்? மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கணும். பண்ணை மிகப்பெரிய அளவில் அவர் செல்வம் செல்வாக்கும் நிறைந்த மனிதராகத்தான் இருக்கப்படும். அப்படிப்பட்ட ஆள்கிட்ட தான் இவ்வளவு பெரிய சொத்தும் சுகமும் செல்வாக்கும் இருக்கும். அப்படி வாழ்ந்தவர்கள் தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். சுமார் எழுபது ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தோடு, செல்வத்தோடு, செல்வாக்கோடு, மிகப்பெரிய சிறுக்கோடு வாழ்ந்த நபிகள் நாயகத்தில் ஒருவர் தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். ஷைத்தான் பார்க்கிறான், அல்லாட்ட போய் கேட்கிறான், அல்லாட்ட பேசுறான், நீ அவருக்கு எவ்வளவு கணம் கொடுத்திருக்கிற, அவர் உன்னைய நிறைய வணங்க தான் செய்வாரு, நீ எல்லாத்தையும் எடுத்து பாரு எப்படி வணங்குறாருன்னு பார்ப்போம், எல்லாத்தையும் எடுத்து பாரு, அவர் உன்னை தொழுகிறாரா, திக்ரு செய்யறாரா, இவ்வளோ செல்வாக்கு கொடுத்திருந்தாங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை அய்யூப் நபி பெற்றிருந்தார்கள், மிகப்பெரிய செல்வாக்கு, அவர்கள் வேலை சொன்னால் செய்வதற்கு பல்வேறு நபர்கள் இருந்தார்கள். செல்வன்னா என்னங்கிற அளவுக்கு குமிந்து அவர்களிடத்திலே கிடந்தது. அவ்வளவு பெரிய குவியல் குவியலாக செல்வத்தை வைத்திருந்த நபியை பற்றி அல்லாஹ்விடத்திலே ஷைத்தான் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நீ இவ்வளவு கொடுத்தா அவர் உன்னை தொழதான் செய்வார், உன்னை திக்ரு செய்யதான் செய்வாரு, கொஞ்சம் எடுத்து பாரு என்ன அப்படின்னு பார்ப்போம், அவர் திக்ரு செய்யறாரா இல்லையா, உன்னுடைய நல்லடியாரா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்ன உடனே நீயே செய்ய பாது அப்படின்னு அல்லாஹ் ஷைத்தான் கையில விட்டுட்டான்.
அப்போ என்ன செஞ்சா ஷைத்தான்? அவருடைய ஒட்டகத்தை, ஆடுகள், மாடுகள் இவைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி பார்த்தார். மொத்த செல்வாக்கையும் அல்லாஹ் அழிச்சிட்டான். அல்லாஹ் அழிச்சான்னு இல்லை, ஷைத்தானுடைய அந்த வேலை இதுவெல்லாம். ஷைத்தான் மொத்த செல்வாக்கையும் ஒரு இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறான். அப்போதும் அய்யூப் நபியினுடைய நாவுகள் அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வாழ்க்கையை விடவே இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தையை விடவே இல்லை. செல்வாக்கெல்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது, சொத்து சுகங்கள்லாம் குறைந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுதும் அய்யூப் நபி என்ன வார்த்தையை சொல்கிறார்கள்? அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தையை தவிர அவருடைய நாவுகள் வேற வார்த்தையை பொழியவில்லை. இப்ப ஷைத்தான் யோசிக்கிறான், பதினாலு பிள்ளைங்க, சொத்தெல்லாம் எடுத்துட்டோம், செல்வத்தெல்லாம் குறைச்சிட்டோம், அவருக்கு பதினாலு பிள்ளைங்க, அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால இவர் தைரியமா இருக்காரு. பதினாலு பிள்ளைங்க சப்போர்ட் இருக்கிறதுனால இவர் என்ன செய்யறாரு? தைரியமா இருக்காரு. இப்ப மறுபடியும் அல்லாட்ட பேசுறா, நீ பதினாலு பிள்ளைங்களை கொடுத்து வச்சிருந்தா அவர் திக்ரு தான் செய்வாரு, இப்ப என்ன செய்யணுங்கிற, நான் அதையும் கொஞ்சம் விளையாட்டு காட்டணும் அப்படின்ன உடனே ஒவ்வொரு பிள்ளையா மௌத்தாக்குறான். யாரு? சைத்தானுடைய வேலை. ஒவ்வொரு குழந்தையா மௌத்தாக்குறான். தந்தை உயிரோடு இருக்கிறார், பதினாலு பிள்ளைங்களும் தந்தையின் கண் முன்னே மௌத்தாகிறார்கள். எவ்வளவு பெரிய கஷ்டம் வரும், எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம் வரும். மிகப்பெரிய செல்வாக்கை இழந்திருக்கிறார்கள். செல்வாக்கை இழந்த அந்த நிலையிலும் இப்பொழுது பதினாலு பிள்ளைகளும் மௌத்தாகிறார்கள். ஐயூபினுடைய பதினாலு பிள்ளைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக, ஒருவருக்கு பின் ஒருவராக மௌத்தாகி கொண்டே வருகிறார்கள். மனது நல்லா இருக்குமா இல்ல சந்தோஷமா இருக்குமா? எப்படி இருக்கும்? எவ்வளவு பெரிய காயத்திற்கு உண்டாகும் மனசு. இப்போ அய்யூப் நபி கவலைக்குள்ளாகிறார்கள். கவலைக்கு மேல் கவலை ஷைத்தானால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்பொழுதும் அவர்கள் அல்லாஹுவினுடைய திக்கரை, அல்லாஹுவை தொழுவதை நிறுத்தவே இல்லை. அல்லாஹுவை தொழுவதை நிறுத்தவே இல்லை. அல்லாஹுவை திக்ர் செய்வதை நிறுத்தவே இல்லை. அப்பொழுதும் திக்ர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலேயோ அய்யூப் நபியினுடைய மனைவியாக இருந்தவங்க பேர் என்ன பேர் தெரியுமா? ரஹீமா அம்மா. அவங்க பேர் என்ன பேரு? தாய் ரஹீமா அம்மா. தாய் ரஹீமான்னா வரலாற்றுல நீங்க படிச்சு பாருங்க, அந்த அம்மாவினுடைய பொறுமைக்கு ஈடாக வேற எங்கேயுமே இல்லை. இவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. இதெல்லாம் பதினாலு வருஷத்துல நடக்கு. ஒரு வருஷத்துல ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்கல. எத்தனை வருஷமா நடக்குது? பதினாலு வருஷத்துல நடக்குது. பதினாலு வருஷமா சைத்தான் போட்டு அய்யூப் நபிய பயங்கர கஷ்டத்திற்குள்ளாக்கி கொண்டே இருக்கின்றான். மன அழுத்தத்திற்கு மேல் மன அழுத்தத்தை அய்யூப் நபிக்கு திணித்து கொண்டே இருக்கிறான். பதினாலு ஆண்டுகள்ல அய்யூப் நபி மிகப்பெரிய தொழுநோயாளியாக மாறிவிட்டார்கள். அவங்களுடைய தோள்கள் எல்லாம் என்னாகிவிட்டது? உரிந்து கொண்டே வருகிறது. தொழு நோயாளியாக மாறிவிட்டார்கள். தொழு நோயாளின்னா எப்படி இருப்பாங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் புண் வந்துடும். உடம்பு முழுவதும் என்ன இருக்கும்? புண்ணாக இருக்கும். இதுதான் தொழு நோயாளியுடைய அடையாளம். இப்ப அய்யூப் நபி அந்த அளவிற்கு ஆளாகி விட்டார்கள். அய்யூப் நபி அந்த அளவிற்கு அவங்க மனைவி அவங்களை விட்டு அப்பவும் போகலையா. யார் மனைவி?
அந்த ரஹீமா அம்மா இருக்காங்களே, அவ்வளவு ரஹீமான்னா இரக்கமுடையவர்கள் அர்த்தம். ரஹீமான்னா அந்த பேருக்கு என்ன அர்த்தம்? இரக்கமுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவர்களுடைய முழு க கருணையும் காருண்யத்தையும் அய்யூப் நபிக்கு பணிவிடை செய்வதிலேயே காட்டினார். அவ்வளோ பெரிய பொறுமைசாலியாக இருந்து அந்த அம்மா அய்யூப் நபிக்கு உதவிகரமாக இருந்து ஊர் உலகமே வெறுத்துட்டாங்க. இந்த பதினாலு வருஷத்துல பதினாலு புள்ளைங்க இழந்தது மட்டுமல்ல, சொத்து சுகம் போனது மட்டுமல்ல, அவங்க வாழ்ந்த ஊர்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல நீங்க இங்க இருக்காதீங்க, இதுக்கு மேல நீங்க என்ன செய்யாதீங்க, இங்க இருக்காதீங்க, தயவு செய்து நம்ம ஊரை விட்டு கொஞ்சம் கிளம்பிருங்க, ஊரை விட்டு என்ன செஞ்சிருங்க, வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்ற அளவிற்கு ஒரு நெருக்கடியை அய்யூப் நபிக்கு ஷைத்தான் ஏற்படுத்தி கொண்டே இருந்தான், ஏற்படுத்தி கொண்டே இருந்தான். கடைசியாக அவர்கள் ஊரை விட்டும் வெளியே செல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்துவிட்டது. அவங்களோட யார் மட்டும்தான் போறாங்க? அவங்க அம்மா, அவங்களுடைய மனைவி ரஹீமா அம்மா மட்டும்தான் அவங்களோட போறாங்க கடைசி வரைக்கும். அப்போ போகும்போது கூட ஷைத்தான் ஒரு மிகப்பெரிய செல்வந்தருடைய ரூபத்துல வர்றாங்க. ஷைத்தான் யாருடைய ரூபத்துல வரா? மிகப்பெரிய செல்வந்தருடைய ரூபத்துல வந்து அந்த ரஹீமா அம்மாட்ட வந்து பேசுறானா, இதுக்கு மேலேயுமா நீ உன் புருஷனை நம்பிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலேயுமா உன் புருஷனை நம்பிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேல அவர் உனக்கு ஏதாவது செய்ய முடியும்னு நீ நினைக்கிறியா? ஒன்றும் செய்ய முடியாது, விட்டுட்டு என்னோடி வந்துரு, விட்டுட்டு என்னோடி வந்துரு. அவரை அவர் எக்கேடும் கெட்டு போட்டு அவர் தான் ஊரே விட்டுட்டாங்களே, நீயும் விட்டு விடு, அவரை விட்டு விட்டு யாரோடி வந்து விடு, என்னுடன் வந்துவிடு என்று ஷைத்தான் மனைவியையும் பிரிப்பதற்கு முயற்சி செய்கிறார். அப்போ அந்த அம்மா கேட்கல. அப்போ அந்த அம்மா என்ன செய்யல? கேட்கல. என் இறைவன் இருக்கிறான், என் கணவரை நான் பார்த்துக் கொள்கிறேன், என்றாவது ஒரு நாள் என் இறைவன் என் கணவருக்கு பரிபூரண சுகத்தை கொடுக்க கூட நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று ஷைத்தானை விரட்டி விட்டார்கள். ஷைத்தான் தலைதெறிக்க ஓடிவிட்டான், தலைதெறிக்க ஓடிவிட்டான். இதற்கு பிறகுதான் அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்கள் பூமியிலே உங்களுடைய காலை கொண்டு அடியுங்கள் என்று அய்யூப் நபிக்கு ஒரு உத்தரவு. குர்ஆன்ல அந்த வார்த்தையை நேற்றைய தினம் ஓதப்பட்ட சூராவிலே சூரத்து சாதிலே அல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை சொல்லி காட்டுகின்றான். உருக்குல் பிரிஜிலிக ஹாதா, இதோ இந்த மண் மீது அய்யூபே உன் பாதத்தை அடியும். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இந்த மண் மீது உன் பாதத்தை கொண்டு போய் அடியும் என்று அய்யூப் நபிக்கு அல்லாஹு தஆலா உத்தரவு போட்ட உடனே தன் இரண்டு கால்களால் தான் அந்த அல்லாஹு காட்டிய அந்த மண் மீது கால்களால் மிதிக்கிறார்கள், அடிக்கிறார்கள். அங்கே இருந்து ஒரு தண்ணீர், அங்கே இருந்து ஒரு குளிர்ந்த நீர் வெளியே வருகிறது, ஊற்றாக வெளியெடுத்து வருகிறது. அந்த நீரிலே உன் உடலையும் உன் மனைவியின் உடலையும் கழுவி கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் கழுவி அந்த நீரிலே குளிக்கிறார்கள். குளித்தவுடன் உடலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா நோயும் குணமடைகிறது. அய்யூப் நபி பதினாலு ஆண்டுகள் பட்ட கஷ்டமெல்லாம் இறைவன் கொடுத்த அந்த நீரின் மூலமாக துடைத்து வைக்கப்படும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்க? பதினாலு வருஷம் கஷ்டப்பட்டாங்க. அவங்க அல்லாட்ட அப்போ அவங்க மனைவி சொல்லுவாங்களா, நீங்க நபி தானே, நீங்க யாரு தான்? நபி தானே, ஏன் அல்லாட்ட கேட்க கூடாதா? அல்லாட்ட என்ன செய்யக்கூடாதா? கேட்கக்கூடாதா? யா அல்லாஹ் இந்த நோயை நீக்கிறேன்னு கேட்டா அல்லாஹ் நீக்கிற மாட்டானா? அப்பவும் கூட அவங்க கேட்டதே இல்லையா. ஒரு தடவை கூட இந்த பதினாலு வருஷத்துல அல்லாஹ்வுக்கு தெரியாதா? இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன் அப்படின்னு இப்ராஹிம் நபி சொல்வாங்களா? நோயை கொடுத்தவன் அவன் தானே, நோய்க்கு பரிபூரண ஷிஃபாவை தரக்கூடியவன் அவன் தானே, அவனுக்கு தெரியாதா அப்படின்னு அய்யூப் நபி அய்யூப் நபி கேட்ட துவாவை சூரத்துல் அன்பியாவில் அல்லாஹ் தஆலா சொல்றா, அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஏதோ ஒரு மிகப்பெரிய தீண்டக்கூடாத தீண்டுதலால் என் உடல் தீண்டப்பட்டிருக்கிறது, தீண்டக்கூடாத தீண்டுதல்களால் என் உடல் தீண்டப்பட்டிருக்கிறது. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், இறைவா இரக்கமுடையவர்களுக்கெல்லாம் கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளன் நீதான் என்ற இந்த திக்கரை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப கூட இந்த பதினாலு வருஷத்துல அவங்க சொன்னது என்ன தெரியுமா? உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எதை வேணாலும் அழிச்சிக்க, தொழுநோயால் எதை வேணுமானாலும் புழு பூச்சிக்கள் வைத்து அழித்துக்கொள், ஒன்றை ஒன்றே ஒரே ஒரு உறுப்பை தவிர, ஒரே ஒரு உறுப்பை தவிர. எந்த உறுப்பை விட்டு வைன்னு சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க? எந்த உறுப்பை? நாவை மட்டும் விட்டு வை இறைவா, என்னுடைய நாவை மட்டும் விட்டு வை. எதற்காக? உன்னை நான் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், உன் பெயரை திக்ரு செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் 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 என்று சொல்லக்கூடிய இந்த நாவுக்கு மட்டும் எந்த நோயையும் கொடுத்து விடாதே, மற்ற எல்லா உறுப்புகளையும் நோயால் அழித்துக்கொள் இறைவா, என் நாவை மட்டும் பத்திரமாக விட்டு வை. என்ன நான் உன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறமா இல்லையா? அப்படிப்பட்ட கருணையே உடிவான நபிகள் பெருமானார் அவர்கள்தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அந்த வரலாறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அய்யூப் நபி என்னைக்கோ வாழ்ந்துட்டு போனாங்க. அவங்க வாழ்ந்தது இன்னைக்கு நேத்து அல்ல, அவங்க வாழ்ந்து பல ஆயிரம் ஆண்டுகள் கூட இருக்கலாம். அவர்கள் வாழ்ந்து யாக்கூப் நபியினுடைய சந்ததி. அய்யூப் நபி யார் தெரியுமா? யாக்கூப் நபி நம்ம படிச்சோமா இல்லையா? யூசுப் நபியினுடைய வாப்பு யாக்கூப் அலைஹி வஸலாம் படிச்சோமா இல்லையா? அதுல மூத்த பிள்ளையினுடைய புள்ள தான் யாரு? அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். யூசுப் நபியினுடைய பரம்பரையில உள்ளவங்க தான் அய்யூப் நபியினுடைய தாயார், அய்யூப் நபியினுடைய தாயார். அப்ப யாக்கூப் நபியினுடைய பரம்பரையிலே வந்தவர்கள் தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அந்த ஆட்சி அதிகாரமெல்லாம் கொடுக்கப்பட்டவர்கள். யூசுப் நபி மன்னராக இருந்தவர்கள் தான் யாக்கூப் நபியும் இப்ராஹிம் நபியினுடைய சந்ததியில் இருந்தவர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் நபிக்கு ரெண்டு புள்ளன் படிச்சோமா இல்லையா? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்ஹாக் நபியினுடைய பரம்பரையிலே வந்தவர்கள் தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். அய்யூப் நபிக்கு இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்தா. எழுபது வருஷம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா, அதுக்கப்புறம் பதினாலு வருஷத்தை கஷ்டத்தை கொடுத்தா. மீண்டும் இவங்க குளிப்பாட்டி நோயெல்லாம் குணப்படுத்தியதற்கு பிறகு எந்த செல்வாக்கோடு இருந்தார்களோ அந்த செல்வாக்கை அல்லாஹ் தஆலா மீண்டும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அல்லாஹுவை நினைத்து கொண்டே இருந்தால் கஷ்டங்கள் வரலாம், துன்பங்கள் வரலாம். ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு என்ன உலகம் என்னங்க, அப்படியே சுவிட்ச் போட்ட மாதிரி எப்போதுமே பளிச்சுன்னு லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா? சில நேரங்களில் லைட் அணையும், சில நேரங்களில் மனசு காயப்படத்தான் செய்யும், சில நேரங்களில் எதையாவது நினைச்சு கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை கூட அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவார். ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கலாம். அய்யூப் நபிக்கு அல்லாஹ் இப்படி ஒரு பிரச்சனை கொடுத்தான்.
ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நபிமார்கள்ல அய்யூப் நபிக்கு கொடுத்த மாதிரி பிரச்சனை வேற எந்த நபிக்கும் கொடுக்கல. ஆனா அய்யூப் நபிக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தா நம்முடைய வாழ்விலும் ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கிறது. அல்லாஹு தஆலா அய்யூப் நபியை எப்படி காப்பாற்றினானோ, அய்யூப் நபியை ஷைத்தானுடைய தொந்தரவுகளை இருந்து காப்பாற்றி மிகப்பெரிய செல்வாக்கை மீண்டும் எப்படி கொடுத்தானோ, அதுபோன்று நம்முடைய வாழ்வை அல்லாஹு தஆலா காப்பாற்றி அருள்பாலிப்பானாக. அல்லாஹு தஆலா மனித குலத்தையும் படைத்திருக்கின்றான், ஷைத்தான்களையும் படைத்திருக்கின்றான். ஷைத்தான் அவ்வப்போது அல்லாஹ்விடத்திலே சவால் விட்டு மனிதர்களை வழிகெடுக்கக்கூடிய நிலைகள் பல்வேறு இடங்களிலே நபிமார்களுடைய சரித்திரங்களிலே வாழ்விலே நாம் பார்த்திருக்கின்றோம். இப்படி ஷைத்தானுக்கும் அல்லாஹ்வுக்கும் அடிக்கடி கிராஸ் ஆகும். அது நபிமார்களை வைத்துத்தான் அல்லாஹு தாலா ஷைத்தான்களிடத்திலே விளையாடு ஷைத்தான்கள் வந்து அல்லாஹ்விடத்திலே விளையாடுவார்கள். நபிமார்கள் வாழ்க்கையில் அப்படி விளையாண்ட சம்பவங்கள் எத்தனையோ. ரசூல்லாவிட்ட கூட சில ஷைத்தான்கள் வந்திருக்காங்க. பள்ளிவாசலுடைய தூண்ல நபிகள் நாயகம் வந்து கட்டி வைத்த வரலாறுகளை எல்லாம், ஜின்களை எல்லாம் கட்டி வைத்ததாக நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில அய்யூப் நபின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். நபிமார்களுடைய வரலாறுல அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம், அய்யூப்னு பேரு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க வந்து ஷாம் தேசத்துல, சிரியா தேசத்துல நபியாக அனுப்பப்பட்டு அங்கே வாழ்ந்தவர்கள். அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். மனிதர்களுக்கு இன்றைய மருத்துவ உலகம் சொல்லுது, மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க, நோயே வராது. மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க, என்ன வராது? நோயே வராது. இந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு சில சைத்தான்கள் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. நமக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்மள்ட்ட வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. நமக்கு தேவையில்லாத விஷயத்தை வந்து நம்மள்ட்ட வந்து சொல்லி, ஏன்டா இவன் நல்லா இருக்கிறான், ஏன் இவன் நல்லா இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கே கெடுக்கக்கூடிய விஷயத்த, அந்த விஷயத்துக்கும் நமக்கும் சம்மந்தமே இருக்காது. அவருடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்மள்ட்ட வந்து சொல்ற மாதிரி இல்லை, எதையாவது ஒரு பொது விஷயத்துல பொது காரியத்தை செய்யக்கூடிய நபர்கள் இதை மாதிரி எத்தனையோ விஷயங்களை பார்த்திருப்பாங்க. அது அந்த மாதிரி பொது காரியத்தை செய்யறவங்க பல் பல்வேறு கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாகுவதை நம்மால் பார்க்க முடியும். அவங்க வந்து தன்னுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு பொது காரியத்தை வந்து செய்தாலும் பிற நபர்களால் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அதை தன்னுடைய மனதிலே போட்டு, அதான் மருத்துவ உலகம் சொல்கிறது, மனதை திடகாத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், நோய்க்கு வேலையே இல்லை, மருந்துக்கு வேலையே இல்லை, மருந்து சாப்பிடவே வேண்டாம். மனதுல கஷ்டம் வந்துருச்சுன்னு வைங்களேன், நீங்க எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் உங்க நோய்க்கு என்ன கிடைக்காது, தீர்வே கிடைக்காது. இன்னும் சொல்லப்படுகிறது மருத்துவ உலகம், நீங்க மனதை காயப்படுத்தி ரணப்படுத்தி கொண்டே இருந்தால் உங்க உடல்ல அழி அரிப்பு வருது பாத்தீங்களா, இது மன அழுத்தத்தின் மூலமாகத்தான் வருதான். உடல்ல ஏற்படக்கூடிய அரிப்பு சொல்றாங்களா இல்லையா, இந்த அரிப்புக்கு தீர்வு என்ன? மனதை நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனது சந்தோஷமாக இல்லைன்னு சொன்னா தானாகவே உடல்ல தோல்ல ஏதோ ஒரு ஈஸ்டமின் ஏதோ ஒரு விதியும் தோல்ல நடக்கிறது. அதனால் தோல் வியாதிகள் மன அழுத்தத்தின் மூலமாக ஏற்படுவதாக மருத்துவ உலகம் சொல்கிறது. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இது இந்த வரலாற்றை நாம் படித்து பார்ப்போம். குரானிலே இருக்கிறது, அல்லது நீங்கள் நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா கூட அய்யூப் நபியினுடைய வரலாறு இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள்.
எந்த துன்பம் வந்த போதும் நில்லு, எந்த நாளும் தோல்வி இல்லை என்று சொல்லு.
அல்லாஹு தஆலா ரமலான் மாதத்திலே நாம் செய்ய நம்முடைய எல்லா நற்காரியங்களையும் ஏற்றுக்கொண்டு பரிபூரணமான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இறையின் மறையும் நபியின் மொழியும், இறையின் மறையும் நபியின் மொழியும் இருக்கும்போது உனக்கு கவலை இல்லை, இல்லை, இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.